Kallakurichi மாவட்டம் அரசம்பட்டு பகுதியில் குடிநீர் குழாயில் இருந்து வரும் தண்ணீரில் பாசிகளும் கருமை நிற துகள்களும் கலந்திருப்பதால் அதனை பருகும் மக்களுக்கு உடல்நல பாதிப்புகள் ஏற்படுவதாக புகார் எழுந்துள்ளது. மேலும் தூய்மையான குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்கவும் மக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
அரசம்பட்டு கிராமம், கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட், ச ச சங்கராபுரம் தாலுக்கா. காலையில் தண்ணி பிடிக்கும்போது மூணு நாளாகவே ரொம்ப மோசமாக வருது. என்னென்னா இது தண்ணி பாசமாக வருது, கக்கலாக வருது. அது நாங்கள் இப்போ குடித்து எப்படி குடிக்கணும்? அது குடித்தா உயிருக்கு ரொம்ப இதாகும். என் பையனுக்கு வேறு உடம்பு சரியில்லாமல் ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போனேன். ரொம்ப அது கு- குடிக்கவே இதாக மாட்டேங்குது. நாங்கள் பறித்து இது ம- ஊர் தலைவர்கிட்ட போய் சொன்னோம். சொல்லி அவர் ச- சரி பண்ணுறேன் சரி பண்ணுறேன் சரிவே பண்ண மாட்டேங்கிறாரு. திரும்பி அது வந்துக்கிட்டு தான் இருக்குது.
என்ன விஷயம்னா, காலைல வந்து வீட்டில் வந்து பார்த்தா குடிநீர் வந்து குடிச்சிட்டு இருந்தாங்க. நான் வந்து குடிக்கிறதுக்காக தண்ணி பிடிக்க போனேன். பார்த்தா அதில் வந்து நிறையா வந்து கற்களும் மாசடைஞ்ச தூசியும் நிறையா கிடந்தது. இது சார்பாக வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு கடந்த ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடியே வந்து ஊராட்சி தலைவர்கிட்ட போயிட்டு ரிப்போர்ட் கொடுத்தேன். ஐயா வந்து என்ன சொல்கிறாருன்னா, கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்னு சொன்னார். சரி, நான் ஓகே உங்கள் கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறேன், நான் செக் பண்ணிட்டு சொல்கிறேன், தூய்மையான தண்ணி வாங்கிக்கன்னு சொன்னார். ஆனால் இப்போவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் வந்துட்டுருக்கு. அதாவது எங்களுக்கு அத்தியாவசியம் தேவையானதே தண்ணி தான். இதிலே வந்து இவ்வளோ கற்களாக வந்துச்சுன்னா எங்கள் நிலைமை என்ன ஆகுது? அதனால் வந்து நாங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, தயவுசெய்து அதிகாரிகள் வந்து நேரில் வந்து இதை ஆய்வு பண்ணி நல்ல குடிநீர் வாங்குமாறு தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.